வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு காத்தால எடுத்தோடனே மார்க்கெட் திரும்பி டமால்னு அடிச்சிட்டான். 130 பாயிண்ட் மைனஸ் வரைக்கும் போச்சு. இப்போ திரும்பி -90ல் இருக்குது. பேங்க் நிஃப்டியும் விற்றுருக்காங்க. பயங்கர செல்லிங் ப்ரெஷர். நேற்று ஒரே நாளில் எஃப்ஐஐ 10,000 கோடி விற்று எடுத்துகிட்டு போயிட்டான். ஏன்னா பேசிக்லி நான் ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி அமெரிக்காவில் மார்ச்சில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டு இல்லை. ஸோ ஜூனில் இருக்கான்னு பார்க்கலாம். இப்போ அமெரிக்காவில் வர எல்லா செய்தியுமே எக்கானமி சூப்பராக இருக்குது, கன்சியூமர் டிமாண்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது, இன்ஃப்ளேஷனும் கொஞ்சம் பவுன்ஸே இருக்குது, அதனால் இப்போதைக்கு ரேட் கட் தேவையில்லை அப்படிங்கிற நியூஸ் தான் வந்திருக்கு. ஸோ ஜூனில் ரேட் கட் ஆகுதா இல்லையாங்கிறது நம்ம ஜூன் மாதத்தில் பார்ப்போம். இப்போதைக்கு டெஃபினட்டாக நம்மளுக்கு என்ன தெரியும்னா மார்ச்சில் ரேட் கட் இல்லைன்னு. இந்த மாதத்தில் சம்டைம்ஸ் 6 ரேட் கட் வரும்னு அவங்க கனவு கண்டுட்டு இருந்தாங்க. 6 ரேட் கட்லாம் வராது, 3 வந்தால் பெருசுன்னு இப்போதைக்கு நியூஸு ஒத்துட்ருக்காங்க. கான்சிக்வெண்ட்லி என்ன ஆச்சுன்னா கோல்டு ஒரு 1 மந்த் லோ வந்துருச்சு. 5748 ரூபாய்க்கு இருக்குது. இதோட நீங்கள் ஜிஎஸ்டி மேக்கிங் சார்ஜஸ் ஆட் பண்ணிக்கணும். ஹாக்கியை எடுத்துகிட்டு போங்க, கிடுகிடுன்னு வாங்கி போட்டுக்கோங்க. இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி மார்ச் ஏப்ரல் வரைக்கும் தான் கிடைக்கும். அதனால் எப்போல்லாம் குறையுதோ அப்பப்போ பார்த்து கோல்டு பீஸாவோ இல்லை ஃபிசிக்கல் கோல்டாவோ உங்களுக்கு எப்படியோ அப்படி வாங்கிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு செய்தி. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை போட்டு தர்மடி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த ரிசல்ட்டில் நேற்றே நான் சொன்ன மாதிரி ஒன்றும் நெகட்டிவ் இல்லை. நேற்று ஹெச்டிஎஃப்சி ஏடிஆரும் 7-8% கீழே விழுந்தது. முந்தா நேற்று விழுந்தது. இன்றைக்கி மார்க்கெட் 2% கீழே இருக்குது. கொஞ்சம் மார்க்கெட் ஏறினா கூட விற்கிறதுக்கு எஃப்ஐஐ ரெடியாக இருக்காங்க. பீக்கில் வந்து 74% எஃப்ஐஐ ஸ்டாக் இருந்தது. அதனால் எவ்வளோ பையிங் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் எஃப்ஐஐ விற்றுக்கிட்டே இருப்பான். நம்ம ஆளுங்க கேட்ச் it அப்படின்னு கேட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால் இந்த ப்ரெஷர் இப்போதைக்கு கண்டினியூ ஆகும். எவ்வளோ தூரம் இறங்கும்னு சொல்ல முடியாது. ஃபண்டமெண்டலாக அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் இல்லை அப்படின்னு மார்க்கெட் முழிச்சிக்கிச்சு. இங்கிலாண்ட்லேயும் இன்ஃப்ளேஷன் டப்புன்னு 4% ஏறிடுச்சு. அதனாலேயும் யூரோப்லேயும் ரேட் கட் இப்போதைக்கு வராது. டெஃபினட்டாக இங்கிலாந்தில் ரேட் கட் கிடையாதுங்கிறது தெளிவாயிடுச்சு. அதனால் ரேட் கட் இல்லைங்கிறதுனால கோல்டு ப்ரெஷரில் இருக்குது, யூஎஸ் ஸ்டாக்ஸ் ப்ரெஷரில் இருக்குது, பாண்ட் ஈல்ட்ஸ் ஏறி இருக்குது. ஸோ இது கொஞ்சம் ரிவர்சல். இந்த கொண்டாட்டம் டான்ஸ் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் ப்ரெஷர் வந்து இந்தியன் ஸ்டாக்ஸில் கண்டினியூ ஆகும். நம்ம தான் ரீட்டைல் எக்கச்சக்கமாக காசு போட்டிருக்கிறோம். இந்த ஆப்லேயே நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு வாங்குற மூலமாகவும் அவங்களும் உங்கள் பணத்தை எடுத்து மங்காத்தா ஆடுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அதனால் மங்காத்தா கேம்ஸில் வந்து இந்த ரேட்டு இன்னும் விழுந்துட்டே போகும்.
எவ்வளோ நாளுங்கிறது ரிவர்ஸ் ஆகிறதுக்கு டைம் ஆகும். எப்போ ரிவர்ஸ் ஆகும்னு யாராலையும் சொல்ல முடியாது. HDFC bank என்ன பண்ணுறாங்கன்னா, ICICI பேங்க்கும் SBI மாதிரி சிங்கப்பூரில் ஒரு பேங்கிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. என்ன பேங்கிங் லைசன்ஸுன்னு சொல்லலை, பட் அது குவாலிஃபையிங் பேங்கிங் லைசன்ஸாக இருக்கும்னு ரூமர்ஸ் இருக்குது. இந்தியாவிலேருந்து போய் அங்கே ஒரு 10 லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க. இந்தியாவோட ஸ்ட்ராங் கனெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அவங்க வந்து இந்தியாவில் பேங்க் பண்ணுறதுக்கு இவங்க நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு இவங்க போயிருக்காங்க. ஸோ ஓவர்சீஸ் மார்க்கெட்டை இவங்க பிடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ரிசல்ட்ஸில் ஒன்றும் பேடாக இல்லை, பட் அது வைர ஊசி. இன்றைக்கும் 4% புக்குக்கு மேலே கிட்ட இருக்குது. இந்த ஃபாலுக்கு அப்புறம் 3-3.5% புக்கு இருக்கும். நம்ம பாலை பார்ப்போம், பந்து outside the off stump இருக்குன்னு வெளில விட்டு வேடிக்கை பார்ப்போம். நேற்று வாங்கியிருந்தவங்களுக்கெல்லாம் அடி, இன்றைக்கி வாங்கினாலும் அடி. இந்த விழுகிற சமயத்தில் என்ன பண்ணுறதுன்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு பெரிய லிஸ்ட்டு பட்டாஸ் லிஸ்ட் மாதிரி கொடுத்துருக்கோம். அந்த லிஸ்ட்டே ஷாப் பண்ணிட்டு இருங்க. லிஸ்ட்டை ஷாப் பண்ணிங்கன்னா சூப்பராக ரிசல்ட்டு வரும். இந்த பேங்க்லேயே வந்து தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் அடி வாங்கியிருக்கு. மற்ற பேங்க்குங்களும் ப்ரெஷரில் இருக்குது. பார்த்து நிதானமாக கன்சிடர் பண்ணாத, பார்த்து வாங்கி சொல்லுங்கள். இந்த லிஸ்ட்டு நான் ஃபுல்லாக இன்னொரு வாட்டி படிக்கலை, பட் நீங்கள் பழைய ஸ்டேப்பை பார்த்து ஃபண்டமெண்டலாக அதை செக் பண்ணிக்கோங்க. ஃபார்மாலேயும் ஒரு சின்ன கரெக்ஷன் வந்தது, அப்புறம் ரிவர்ஸ் ஆகிடுச்சு. ஃபார்மாலேயும் நீங்கள் வந்து நான் சொன்ன ஸ்டாக்கெல்லாம் கன்சிடர் பண்ணலாம், ஹோப் இருக்குது. சிப்லா வைர ஊசி ரொம்ப ஜாஸ்தி. நம்ம 800 850 ரூபாயில் கன்சிடர் பண்ணோம், 900ல் கன்சிடர் பண்ணோம். 1300 ரூபா இருக்குது. 30 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குது. ப்ரமோட்டர் விற்க போகிறதில்ல. அடுத்த வருஷம் ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும், அதனால ஸ்டாக் ஏறுங்கிறாங்க. யாரெல்லாம் எக்ஸிட் கன்சிடர் பண்ணீங்களோ உங்களுக்கு பெரிய லாஸ் இல்லை. யாரெல்லாம் எக்ஸிட் பண்ணாமல் இருக்கீங்களோ வச்சுக்கோங்க, லாங் டேர்மில் பெனிஃபிட் வரும். அடுத்தது ஜைடஸ் ஸ்டாக்கு. இது வந்து வெல்னஸ் இல்லை, ஜைடஸ் லைஃப் சயின்சஸ்ஸு. அதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பார்க்கின்சனுக்கு ஹாலிசினேஷன்ஸ் வரும், அதுக்கு ஒரு மருந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. அந்த மருந்து USFDA approval கொடுத்துருக்காங்க. அதனால் அமெரிக்காவில் விற்பாங்க, மார்க்கெட் சைஸ் இன்க்ரீஸ் ஆகும். அடுத்தது சன்ஃபார்மா டேரோவை வாங்க போகிறாங்க. வெளில 21% ஸ்டேக் இருக்குது. அந்த ஸ்டேக்கை வந்து கம்ப்ளீட்டாக முழுங்கிடுவாங்க. டேரோ கம்ப்ளீட்டாக சன்ஃபார்மாவோட சப்சிடரி ஆக போகிறாங்க. அவங்க அமெரிக்காவில் பெரிய ஜெனரிக் மேனுஃபேக்சரர். அதனால் அதை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணாதீங்க. ஏன்னா வைர ஊசி. சன்ஃபார்மாவும் ரொம்ப காஸ்ட்லி, அது பக்கத்துலேயே போகாதீங்க, ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்கு. அடுத்தது HCLும் ஃபாக்ஸ்காமும் ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு முன்னாடியே தெரியும், வேதாந்தாட்ட பேக்கெட்டு காலி, அதனால் ஃபாக்ஸ்காம் கைண்டுக்கிட்டான். அதனால் இப்போ HCLல காசு நிறைய இருக்குது. HCLோட டைஅப் போட்டு செமிகண்டக்டர் டெஸ்டிங் அசம்பிளிங்க்கு இந்தியாவில் ஃபெசிலிட்டி போட போகிறதா சொல்லியிருக்காங்க. இது டாட்டாஸ் பண்ண எக்ஸாக்ட் காப்பி.
இது டெஃபினட்டாக இவங்களால பண்ண முடியும். ஆனால் ஃபாக்ஸ்காமும் ஹெச்சிஎல்லும் சேர்ந்து இந்தியாவில் செமிகண்டக்டர் போட போகிறாங்க. டொயோட்டா என்ன கேட்டாங்கன்னா, ஹைப்ரிட் கார்ஸுக்கும் நீங்கள் டேக்ஸ் கட் பண்ணணும்னு கேட்டாங்க. உடனே டாட்டாஸ் போய் அங்கே அப்ஜெக்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் ஃபுல் ஈவியில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம், இந்த பஞ்சு லான்ச் ஆச்சுன்னா இப்போ தான் எங்களுக்கு ஈவியே ப்ராஃபிட்டபிள் ஆகும், அதனால் ஹைப்ரிட் காருக்கு நீங்கள் டேக்ஸ் குறைச்சிங்கன்னா எங்களுக்கு ப்ரெஷர் வரும், அதனால் அதை குறைக்காதீங்க. ஹைப்ரிட்டில் வந்து ஈவன் நோ கொஞ்சம் பொல்யூஷன்லாம் இருக்கும், அதனால் ஹைப்ரிட் கார்ஸுக்கு டேக்ஸ் குறையக்கூடாதுன்னு டாட்டாஸ் ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. அவங்க நேற்றே நான் சொன்ன மாதிரி பஞ்ச் அப்படிங்கிறது புது பிளாட்ஃபார்மில் லான்ச் பண்ணியிருக்காங்க. 10,99,000 ரூபாய்க்கு அந்த கார் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இது அதுன்னு போட்டு 12 லட்ச ரூபா வந்துடும். 12 லட்ச ரூபாயில் ஈவிங்கிறது பெரிய விஷயம். இந்த ஃபுல்லாக டெலிவரி பிக்கப் ஆன அப்புறம் 6,000 7,000 விற்கிற பேசஞ்சர் ஈவி வந்து 10,000 டச் பண்ணிடும்னு நான் நினைக்கிறேன். So 10,000 vehicles a month reach பண்ணிடுவாங்க நம்ம நெக்ஸ்ட் இயர் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. கடைசியில் சிகரெட்டில் ஒரு நியூஸு, எஸ்ஏ அப்படின்னு ஒரு brand, South Korean brand, mini cigarette பேண்டமிக்லேருந்து இந்தியாவுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்தியாவுக்குள்ளே import of all cigarettes is banned. இருந்தாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது மின்ட்டில் ஒரு ஆர்டிக்கல் சைடில் போடுறேன், வந்து 20,000 கோடி அளவுக்கு சிகரெட் இந்தியாவில் ஸ்மோக் பண்ணுறது வந்து ஸ்மகிள்டு சிகரெட்டு. அதுக்கு ஒரு பெரிய சப்ளை செயினே இருக்குது, டிஸ்ட்ரிபியூஷனே இருக்குது, கடைசி கிரானா ஸ்டோர் வரைக்கும் போயிடுச்சு. அதில் எஸ்ஏ அப்படின்னு ஒரு சவுத் கொரியன் பிராண்டு தான் டாமினன்ட் பிளேயர். 28% மார்க்கெட் ஷேர் வச்சுருக்கிறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம ஸ்டாக்கை தான் வாங்க முடியாது. இது ஸ்மகிள்டு பிஸ்னஸ்ஸு. கண்டெய்னர் மூலமாக சில ரொம்ப நம்பிக்கைத்தரமான போர்ட் மூலமாக ஸ்மகிள் ஆகுது. அந்த போர்ட்டுக்கெலாம் பெரிய இடம், நம்ம பேச முடியாது. அந்த போர்ட்டு மூலமாக ஸ்மகிள் ஆகி கண்டெய்னர் கண்டெய்னராக உள்ளே வருது. சைனீஸ் ரக்ஸ் அப்படின்னு சொல்லி வர கண்டெய்னரில் பார்த்தா எஸ்ஏ சிகரெட் இருக்கான். அது மாதிரி ரெஃப்ரிஜரேட்டட் சாப்பாடு வர கண்டெய்னர்லேயும் அது இருக்கான். பெரிய இடங்கிறதுனால நம்மளால் பேச முடியாது. இதனால கவர்மெண்ட்டுக்கு ஹெவி லாஸ். நம்மளுக்கு இதனால ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நம்ம சிகரெட்டு விற்கிறது விற்றுட்டே இருக்கோம். நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது அதோட எஃப்எம்சிஜி கம்பெனி. ஆனால் இதில் கவர்மெண்ட்டுக்கு பெரிய லாஸு. டொபாக்கோவோட ப்ரைஸஸ்லாம் ஏறி இருக்குது. இது கர்நாடகாவில் தான் மெயினாக டொபாக்கோ க்ரோ பண்ணுறாங்க. எக்ஸ்போர்ட் டிமாண்ட் ஒரேடியாக ஏறினதுனால டொபாக்கோ டிமாண்ட் ஏறி இருக்குது. ஐடிசி தான் largest tobacco trading company in India. டெஃபினட்டாக இந்த அவங்களோட அக்ரி எக்ஸ்போர்ட்ஸில் ஒரு பெரிய லாபம் வரும். இன்னைக்கு ஈவினிங் மார்க்கெட் முடிஞ்சோன்னா IndusInd Bank, South Indian Bank, Polycab results வரும். இது ஒன்று இப்போ ரீசன்ட் கான்ட்ரவர்சி. மீதி ரெண்டும் ஒரு காலத்தில் நம்ம கன்சிடர் பண்ண ஸ்டாக்கு என்ன ஆகுது ரிசல்ட்ஸுங்கிறத நாளைக்கு பார்ப்போம். இதுதான் இன்னித்து நியூஸு. பெரிய நியூஸு ஹெச்டிஎஃப்சியை மறுநாடி கண்டினியூவிங்கு. இன்றைக்கி இன்னும் 2.5% அடி. இதனால எல்லா பேங்கிங் ஸ்டாக்ஸும் ஓவராலாக எல்லா ஸ்டாக்ஸும் ப்ரெஷரில் இருக்கும். எதை கன்சிடர் பண்ணணும்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, கீழே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.